வணக்கம், நான் ஷாருக்கான் that become என்று. தமிழக சிறையில் விரைவில் டாமியாட் கோபுரங்கள். தமிழக சிறையில் கைபேசி சிக்கல்களை முற்றிலுமாக முடக்க செயற்கை நுண்ணறிவு உதவியுடன் டாமியாட் டிரைவர்ஸ் என்ற தொழில்நுட்பம் மூலம் இயங்கும் வலைப்பை பூக் கோபுரங்கள் டென்வார்க் டிரைவ்ஸ் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழக சிறையின் துறைகளில் ஒன்பது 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 மத்திய சிறைகளில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது மாவட்ட சிறைகளில் ஐந்து பெண்கள் த- தனிச்சிறைகள், எண்பத்தி இரண்டு கிளை சிறைகள், மூணு திறந்த வெளி சிறைகள் உள்பட மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது சிறைகள் உள்ளன. இவை இர இருபத்தி நாலாயிரத்தி ஐ ஐநூற்றி பதிமூணு பேரை அடைப்பதற்காக வசதி கொண்டவை. ஆனால் சுமார் இருபதாயிரம் கைதிகள் தற்போது அடைக்கப்பட்டுள்ளனர். இவ இவரில் இவர்களில் எழுபது சதவீதம் பேர் வி விசாரணை கைதிகள், முப்பது சதவீதம் பேர் தண்டனை கைதிகள். மொத்தம் உள்ள கைதிகள் அறுபது சதவீதம் பேர் மத்திய சிறைகளில் அடை அடைக்கப்பட்டுள்ளனர். பழைய தொழில்நுட்பம். மத்திய சிறைகளுக்குள் அனைத்து பெ பெருங்களுக்குள் உடை உடையமான பரிசோதனை செய்யும் ஸ்கேன் ஸ்கேனர் மூலம் சிறை காவலர்கள் மூலமும் பல கட்ட சோதனைகளை உட்படுத்த தட்டுப்பட பிறருக்கே அனுமதிக்கப்படுகின்றன. இவற்றையும் மீறி சிறைக்குள் ச கஞ்சா, பீடி, கிரான்ஸ்டேட், கைபேசி உள்ளிட்ட பொருள்கள் கடத்தப்படுவதாவது மற்றும் பிறகு அவை பறிமுதல் செய்யப்படுவதாகவும் போன்ற செய்திகள் அவ்வ அவ்வப்போது வெளியாகின்றன. இதையடுத்து மத்திய சிறைகளில் கைபேசி பயன்படுத்தி முடக்க உயர் பாதுகாப்பு பிரிவில் கைபேசி ஜாமர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பொருத்தப்பட்டுள்ளன. ஆனால் ரெண்டு ஜி மூணு ஜி அலை அலைவரிசையை மூலம் இயங்கும் கைபேசிகளை மட்டுமே அவை முடக்கவும் தற்போது நான்கு ஜி ஐ ஐந்து ஜி அலைவரிசையை கைபேசிகள் மூ பூக்களில் உள்ளன. பு புழங்கல் சிறை சிறையில் மட்டுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளில் கைதிகள் பயன்படுத்திய நூற்றி ஒன்று கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டு நூற்றி நாற்பத்தி ஒன்று பேர் மீது வழக்குகள் பதிவுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டில் மட்டுமே முப்பத்தி நான்கு கைதிகளின் பறிமுதல் செய்யப்பட்டு ஐம்பத்தி ஆறு பேர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. முன்பெல்லாம் சிறைக்கு வெளியே உள்ள வெளியே உள்ளவர்கள் பேச மட்டுமே கைபேசிகளை கைதிகளை சட்ட சட்டவிரோதமாக பயன்படுத்துகின்றனர். இப்போது இன்டர்நெட் செயலிகளை மூலம் வீடியோ அழைப்பு மேற்கொண்டு சட்டவிரோதமாக குட்டி ராஜ்யம் போல ஈடுபட் ஈடுபடுகின்றன. சிறை கழிவுகளின் வீடியோவாகவும் புகைப்படமும் பதிவு செய்து சமூக ஊடகங்களில் பதிவேற்று ஆங் ஆங்க ஆங்க பிற சிறைகளை இந்த வகை கோபுரங்களை நிறுவ கர்நாடக அரசு திட்டமிட்டு திட்டமிட்டுள்ளது. இந்த இதை பின்னால் தமிழகத்தில் முதல் புழலில் சிறை வளாகத்தில் டாம்லெட் கோபுரங்களை சோதனை அடிப்படை அடிப்படையில் நிறுவ துறை மிட்டுள்ளது. அதில் கிடைக்கும் அனுபவத்தை வெற்றியையும் பொருத்தையும் அடுக்கப்பட்டு மகா மாநிலத்தில் உள்ள பிற சிறைகளுக்கு இச்செயல்முறை வி விரிவாக்கப்படுத்த என்பதை தெரிவிக்கிறது. இதற்கான வரியை திட்டம் தமிழக அரசின் ஒப்புதலாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இசை கிடைக்கவுடன் இசையும் கிடைத்தவுடன் திட்டம் அமலுக்கு என்கின்ற சிறைத்துறை அதிகாரிகள். நன்றி.